இன்னொரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி இன்றைய தினத்தில் அடிலைட் ஓவலில் ஆரம்பமாகின்றது. ஏற்கனவே முதலாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று 1-0 என்ற அடிப்படையில் முன்னிலை வகித்திருக்கிறது. ஆகவே இன்றைய தினத்தில் இரண்டாவது போட்டி நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்திய அணி முதலாவதாக தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா மீண்டும் அணிக்கு திரும்பியிருந்தார் அணித்தலைவராக. ஆகவே முதலாவது போட்டியில் வெற்றி பெற்ற ஒரு உத்வேகத்தோடு இந்த போட்டியில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இளம் இந்திய அணியின் அதிரடி ஆட்டக்காரர் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் ஆட்டக்களம் நுழைந்திருந்தார். அவர் வந்த வேகத்திலே முதலாவது பந்தில் ஸ்டாக்குடைய முதலாவது பந்திலே LBW முறை ஆட்டம் இழப்பின் மூலம் ஆட்டம் இழந்து வெளியேறி அதிர்ச்சி அளித்திருந்தார். அதன் பின்னதாக KL ராகுல் மற்றும் சுப்மன் கில் இடையிலான ஒரு சிறந்த இணைப்பாட்டம் இரண்டாவது விக்கெட்டுக்காக 69 ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. இது KL ராகுல் 4 ஓட்டங்கள் 6 அடங்களாக 37 ஓட்டங்களையும், சுப்மன் கில் 4 ஓட்டங்கள் 5 அடங்களாக 31 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இந்திய அணி சார்பாக அதிகூடிய இணைப்பாட்டமாக இந்த ஓட்ட எண்ணிக்கை காணப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதன் பின்னதாக விராட் கோலி 7 ஓட்டங்கள், ரிஷாட் பன் ஓரளவுக்கு 21 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க அணியின் தலைவர் ரோஹித் சர்மா இன்றைய தினத்தில் 6ஆம் இலக்கத்தில் துடுப்படுத்தாட வந்து மொத்தமாக 3 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். நிதிஷ்குமார் ரெட்டி சகலத்துறை ஆட்டக்காரர், இந்திய அணிக்கு ஒரு சகலத்துறையிலும் செயற்படக்கூடிய ஒரு வீரராக அறிமுகம் கண்டிருக்கின்ற அவர் மீண்டும் ஒரு அதிரடி காட்டினார். 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக தனியாளாக 42 ஓட்டங்களை இறுதி நேரத்தை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். தமிழக வீரர் ஆர் அஸ்வின் 4 ஓட்டங்கள் 3 அடங்கலாக இறுதி நேரத்தில் 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தனர். பெருமதி வாய்ந்த ஒரு ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹர்ஷித் ராணா 0 ஆட்டம் இழக்க பும்ரா 0 ஆட்டம் இழந்திருந்தார். ஆட்டம் இழக்காத முகமது சிராஜ் 4 ஓட்டங்களோடு இருக்கின்ற வேளையில் சகல விக்கெட்டுகளும் இழந்து இந்திய அணி 109 ஓட்டங்களை பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது இன்னிங்ஸில் முதலாவது நாளிலே இந்திய துடுப்பாட்ட வீரர்களை சிதறடித்திருந்தார். இன்றைய தினத்தில் அனுபவம் வாய்ந்த ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் 48 ஓட்டங்களுக்கு முக்கியமான இந்திய அணியின் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணிக்கு அழுத்தத்தை கொடுத்த பந்து வீச்சாளராக இன்றைய தினத்தில் தன்னை மீண்டும் அடையாளம் காட்டியிருக்கிறார். பெட் கமின்ஸ் மற்றும் போலாண்ட் ஆகிய இருவரும் தலா 2 விக்கெட்டுகளை ஆஸ்திரேலியா பந்து வீச்சில் பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக புத்துணர்ச்சியுடன் துடுப்படுத்தாட வந்த ஆஸ்திரேலியா அணி முதலாவது நாள் ஆட்ட நேர நிறைவின் போது ஒரு விக்கெட் மாத்திரம் இழந்து 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்திய அணியை விட 94 ஓட்டங்கள் பின்னிலை வகிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினத்தில் ஆட்டம் இழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உஸ்மான் கவாஜா 13 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க, அதன் பின்னதாக நேத்தன் சுயின்சி 4 ஓட்டங்கள் 6 அடங்கலாக 38 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்தோடு மார்னஸ் லபுஷேன் 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 20 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருக்கின்றார். ஆகவே 62 ஓட்டங்கள் பிரிக்கப்படாத இணைப்பாட்டமாக இவர்களுக்கு இடையில் பகிரப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அணிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய துடுப்பாட்டத்தினை இப்பொழுது ஆஸ்திரேலியாவின் இரண்டாம் மூன்றாம் இலக்க வீரர்களான நேத்தன் சுயின்சி மற்றும் மார்னஸ் லபுஷேன் ஆகிய இருவரும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்திய பந்து வீச்சாளர் பல சோதனைகளை செய்திருந்தாலும் ஜஸ்பிரீத் பும்ரா மாத்திரம் ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனைய எந்த வீரர்களும் பந்து வீச்சில் அவ்வளவாக சிறப்பாக செயற்படவில்லை, விக்கெட்டுகளை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நாளைய தினம் இரண்டாவது தினமாக போட்டி ஆரம்பமாகிறது. நாளைய தினத்தில் எவ்வாறான துடுப்பாட்டத்தினை ஆஸ்திரேலிய அணி வழங்கப் போகிறது, இந்திய அணி எவ்வாறு பந்து வீசப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் சொந்தங்களே.